உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கம். விசிகவினுடைய தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் வந்து மூவேந்தர்களை குறித்து கொஞ்சம் இழிவா பேசியிருக்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். அவர்கள் மீது, சேர சோழ பாண்டியர்கள் மீது எனக்கு பெரிய அபிமானமெல்லாம் இல்லை. அவங்க ஆரியர்களை கொண்டு வந்து தமிழை சிதைச்சிட்டாங்க, சமஸ்கிருதத்தை கலக்க விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசி வந்து ஒரு காணொளி போட்டிருக்காரு. இது யாரோட குரல்னா, இது ஈவே ராமசாமி நாயக்கரோட குரலத்தை அண்ணன் திருமா அவர்கள் வந்து இப்ப பழையபடி மேடையில முழங்கி இருக்கிறாரு. அப்ப இவருக்கான பார்வை வந்து எவ்வளவு தூரம் சுருங்கிருச்சு அப்படிங்கிறத இந்த காணொளி வந்து காட்டுது, அண்ணன் திருமாவோட பேச்சு காட்டுது. ஏன்னா கயல் எழுதிய இமய நெற்றியில் அயல் எழுதிய வில்லும் புலியும் சொல்லி சங்க பாடல் சொல்லுது. இமயத்தின் நெற்றியில போய் வந்து மீனையும் வில்லையும் புலியையும் போய் குறிச்சிட்டு வந்துட்டான்னு சொல்லி சங்க பாடல்கள் சொல்லுது. அப்ப தொல்காப்பியன் சொல்லி தன்னுடைய தந்தை பெயரை மாற்றி தொல்காப்பியன் திருமாவளவன் சொல்லி வச்சுக்கிட்ட அண்ணன் திருமாவர்கள் வந்து சங்க பாடல்கள் வந்து தவறு, அது வந்து முழுக்க முழுக்க சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறது உண்மை உள்ளபடியே நமக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சியான ஒரு செய்தியாத்தான் நம்ம பார்க்கிறோம். 26,630 வரிகள் வந்து சங்க பாடல்கள்ல இருக்கு. அதுல குறிப்பா வந்து புறநானூறு 2 முதல் வந்து 86 வரை உள்ள பாடல்கள் அத்தனையும் பார்த்தீங்கன்னா அந்த மூவேந்தர்களை மட்டும் குறித்து பாடக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அந்த தொல்காப்பியன் கூட அந்த தொல்காப்பியத்தை வந்து எழுதும் பொழுது, அதங்கோட்டாசான் முன்னிலையில வந்து எழுதும் பொழுது அந்த நிலம் தரு திருவிற்பாண்டியன் அவையில தான் வந்து அந்த பாடலே எழுதினான். அப்ப எல்லாம் அண்ணன் திருமா அவர்களுக்கு தெரியாதா? தன்னுடைய தந்தையுடைய பெயரை வந்து தொல்காப்பியன் வைக்கும்போது உங்களுக்கு தெரியாதா? தொல்காப்பியனே வந்து ஒரு ஆரிய கலப்புல உள்ள ஒரு ஆளு தான் எழுதியிருக்கிறான் அப்படிங்கிற குறைபாடெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு தான் தெரியுதா? எந்த நிலையில வந்து அண்ணன் திருமா அவர்கள் திரும்ப திரும்ப இது வரலாற்று ஒரு தவறை வந்து செய்றாங்கன்னு தெரியல. ஏன்னா சங்க இலக்கியம் என்பது ஒரு வீர யுக காலம்னே சங்க காலம் என்பது. அன்னைக்கு நம்ம வாழ்ந்த அகமும் புறமுமாக பிரிச்சு வந்து வாழ்வியலை வந்து கொட்டி வந்து கொடுத்திருக்கிறான். இந்த இதுவுமே இந்த சங்க பாடல்களே நமக்கு இல்லைன்னா நம்மளை மொத்தமாக இன்னைக்கு இவ்வளவு சங்க பாடல்கள் 26,630 அந்த சங்க வரிகள் நமக்கு கிடைக்கும் பொழுதே நம்மளை இன்னைக்கு திராவிடன்கிறான், பூர்வகுடி தமிழர்களை திராவிடன்கிறான். அதுவும் இல்லைன்னா இன்னைக்கு என்னென்ன பேரை சொல்லியெல்லாம் நம்மளை குளமளிச்சிருப்பானோ தெரியாது. இப்ப இந்த நிலையில வந்து தன்னிலை தெரியாது, திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தை தவிர அண்ணன் திருமா அவர்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்குது? நல்லா யோசிச்சு பாருங்க, என்ன நிலைப்பாடு இருக்குது?
குறிஞ்சாங்குளத்துக்கான கொலகாரங்களுக்கான அந்த தண்டனை பெற்று தந்துட்டீங்களா? குறிஞ்சாங்குளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆணுறுப்பை அறுத்து வாயில வச்சு விட்டு போயிட்டானே, அவங்களுக்கான தீர்வை வந்து நீங்க பெற்றுக் கொடுத்துட்டீங்களா? இந்த திராவிட இவங்களுக்கு முட்டு கொடுக்கறத தவிர அந்த நீங்க சார்ந்த அந்த சாதிய மக்களுக்காக நீங்க ஏதாவது உழைச்சு வெற்றி பெற்றது உண்டா? சொல்லுங்களேன் பார்ப்போம். அதிகார வீரத்தில் வந்து அலையக்கூடிய வேலையை, அதிகார வீரத்தில் விளையக்கூடிய சொல்களை மட்டுமே தமிழ்நாட்டுல நீங்க பேசுறீங்க. அதிகாரம் என்பது ஒரு காணல் நீரை போல 5 வருடம் கழிச்சு அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருவாங்க. எவன்கிட்ட போதுன்னே தெரியாது. ஏற்ற இறக்கம் என்பது அரசியல் மட்டும் வாழ்வியல் மட்டுமில்ல, அரசியலுக்கும் பொருந்தும். குறிஞ்சாங்குளத்துக்கு உங்களுடைய நீதியை பெற்று தந்துட்டீங்களா? வேங்கவையல்ல உங்களுடைய வீரத்தை காட்டிட்டீங்களா? சொந்த சாதி மக்களையே இவன் தாண்டா கலந்தா மலத்தை கலந்தான்னு சொல்லி கொண்டு வந்து விட்டாங்களே, அதுக்கான நிவாரணத்தை பெற்று தந்துட்டீங்களா? என்ன நீங்க பேசுறீங்க? பறையன்னு சொல்லிட்டு எவனாவது ஊருக்குள்ள வந்தான்னா வெளு வெளுன்னு வெளுடா அப்படின்னு சொல்லி சொன்னீங்களே, மேலூர்ல நின்றுகிட்டு கிளவுல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து நீங்க காரணம் காட்டி சொன்னீங்களே, என்ன சொந்த சாதி மக்களையவே வந்து அவன் பறையன்னு சொல்லிட்டு வந்தா அடிடான்னு ஏவி விடக்கூடிய ஒரு ஆளுமையா நீங்க இவ்வளவு வந்து வந்து தாழ்ந்து நீங்க வந்தது எதுக்காக அப்படிங்கறத ஒண்ணும் புரியல. திமுகவுக்கு முட்டு கொடுத்துட்டே நம்ம வாழ வேணும். அது காரணம் என்ன இருக்கு? ஒரே ஒண்ணு, அதிகார பசி. அந்த அதிகார சுகம் வந்து உங்களுக்கு லயிச்சு போச்சு. அதை விட்டுட்டு உங்களால இருக்க முடியல. அவன் என்ன செஞ்சாலும் சரி, என்ன அநியாய அக்கிரமம் திராவிடக்காரங்களை செஞ்சாலும் சரி, இந்த திமுகவுக்கு நம்ம முட்டை வந்து நங்கு நங்கு நங்குன்னு கொடுத்துடணும்டா, முட்டு முரட்டு முட்டா கொடுத்து அவங்களை தங்க வச்சிடணும் அப்படிங்கிறத தவிர வேற என்னன்னே இருக்கு. அண்ணன் திருமாவர்களே, சேர சோழ பாண்டியர்களை பத்தி வந்து நீங்க பேசலாமா? நல்லா யோசிச்சு பாருங்க. அவன் கட்டிய அன்னைக்கு ஒரு கல்லணை மட்டும் இல்லைன்னா பசி பஞ்சத்துல அந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர் செத்திருப்பான். கரிகாலன் கல்லணையை கட்டி எழுப்பலைன்னா இன்னைக்கு வந்து ஒரு நீரியல் புரட்சியை வந்து வித்திட்ட மா மன்னர்களை வந்து நீங்க கொச்சைப்படுத்துவது எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் நியாயம்? கீதையை வந்து 4 வர்ணங்களை நானே படைத்தேன்னு சொல்லி கீதையில கண்ணன் சொல்றான். அந்த கண்ணன் வந்து ஒரு இடையன். என்னை விட உயர்ந்த சாதியை நானே உருவாக்கி விட்டேன்னு சொல்லி சொல்றதை நீங்க ஏற்றுக்கொள்றீங்களா? இல்ல மானமுள்ள அல்லது ஓரளவுக்கு அறிவுள்ள தமிழர்களை வேணா ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்வானா? 4 வர்ணத்திற்குள் கொஞ்சம் கூட வந்து அதுல அடங்கி போகாத ஒரு இனம் தானே தமிழர் இனம். அது புரிய வேணாமா உங்களுக்கு? ஆக சிறந்த அறிவாளின்னு சொல்லி உங்களை எல்லாம் நாங்க நம்பிக்கிட்டு இருக்கோமே, திரும்ப திரும்ப வரலாற்று தவற செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்களே. ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன்னு சொல்லி ஒரு மாமன்னன் அந்த ஆரிய படைய அவனை வெட்டி வீழ்த்திட்டு போட்டு வந்தானே. கனகன விசயனும் இந்த மன்னர்களை வந்து குறைத்து பேசும் பொழுது அவன் தலையிலேயே கல்லை கொண்டு வந்து செமக்க வச்சு கண்ணைக்கு சிலை வடிக்கவில்லையா? என்ன பேசுறீங்க? ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன் சும்மா அவனுக்கு அவனே வச்சுக்கிட்டானா? எவனோ ஒரு ஆரிய கூட்டத்தை வெளு வெளுன்னு வெளுத்து அவன் அங்க போய்த்தான் அந்த பட்டத்தை அவன் வாங்கியிருக்க முடியும், தாங்கியிருக்க முடியும். என்ன பேசுறீங்க நீங்க? நான் தெரியாம கேட்கிறேன். மூவேந்தர்களை பற்றி பேசலாமா? நீங்க பேசலாமா? என்னுடைய கேள்வி அதுதான். சேர சோழ பாண்டியர்களை பற்றி நீங்க பேசலாமா? மண்ணுக்கான ஒரு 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 மிக ஒரு நெறி தவறாத ஒரு வாழ்வியலை வந்து கட்டமைச்சு உலகத்துக்கு மாடலா கொடுத்துட்டு போனவங்க. அது தமிழர் தேசிய அடையாளம் என்பது, சேர சோழ பாண்டியர்களுடைய வாழ்வியல் அடையாளம் என்பது, அந்த அரசாட்சியின் அடையாளம் என்பது தமிழர் தேசியத்தின் அரசியல். அது ஒரு ஓட்டுக்கு ஒரு ஓட்டுல வந்து ஒரு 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 பொதுவாளுக்கு வாரவன் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறையை உத்தரமேரூர் கல்வெட்டு நமக்கு சொல்லவில்லையா? சொல்லவில்லையா? இந்த ஊருக்கு இந்த கம்மாயை அவன் வெட்டி கொடுத்தான், இந்த ஊருக்கு அவன் இந்த கம்மாயை வெட்டி கொடுத்தான், இறையலிகளாக இவ்வளவு கொடுக்கப்பட்டது, இந்த நிலங்கள் வந்து அந்த பிராமணர்களுக்கு வந்து கொடையாக கொடுக்கப்பட்டது, எல்லாம் நம்மகிட்ட இருந்து தானே போச்சு. அவன் யாருன்னே, ஆரியன் யாருன்னே, வந்தேறி தானே அவன், பிழைப்புக்கு வந்தவன் தானே. அந்த கணவாய் வழியாக அந்த ஆரியர்கள் பிழைப்புக்காக ஆடு மாடு மேய்க்க வந்த கூட்டம் தானே அவங்க. அவங்களை ஏன் வந்து நம்ம தொடர்ந்து சுரண்டிக்கிட்டே இருக்கணும்? இதைத்தானே ஈவே ராமசாமி நாயக்கர் வெறும் 3 விழுக்காடு இருக்கக்கூடிய அவங்களையே ஏன்டா நோண்டிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி அன்னைக்கே ஒரு கேள்வி வச்சாங்கல்ல ஈவே ராமசாமி நாயக்கர்ட்ட, பதில் சொல்ல முடிஞ்சா? இந்த மக்கள் வந்து வர்ணத்திற்கு அடங்காத ஒரு உயர்ந்த குலத்து மக்கள் இல்லையா? தமிழர்களுக்கு வந்து வந்து இப்போ வர்ணங்கள் இருக்கா? வர்ணத்துக்கு கட்டுப்பட்ட தமிழர்கள் வாழ்றானா? என் குலதெய்வமாக ஐயனாராகவா மாடனாக இருக்கக்கூடிய பெண் தெய்வங்கள் எல்லாம் வச்சு நம்ம வணங்கிட்டு போய்கிட்டே இருக்குமே தவிர அவன் என்னத்தையா ஒண்ணு சொல்லிட்டு போறான். ஆகமங்கிறது அது இருந்தாத்தே நான் வாழ்வேன், இல்லைன்னு செத்து போன்னு சொல்லி எந்த தமிழர்களா செத்துருக்கிறானா? இது வரைக்கும் செத்துருக்கிறானா? இல்ல யாகம் நடத்தாம நாங்க கோயில்ல கும்பாபிஷேகம் நாங்க நடத்தவே மாட்டோம் சொல்லி எந்த ஊர் மக்கள் அதை கொத்து கொத்தா செத்துருக்கிறானா? அவன் பாட்டுக்கு அவன் என்னத்தையோ ஒண்ணு உடம்புல ஒரு ஒரு துண்டு வந்து ஒரு நூலை போட்டுக்கிட்டு நான் உயர்ந்த சாதின்னு சொல்றான்னா, முழுசா வந்து உடலை மறைக்கிறதுக்கு ஆடை போட்டுக்கிட்டு இருக்க, நூல் ஆடை போட்டுக்கிட்டு இருக்க நம்ம எப்படி தாழ்ந்த சாதியாவோம்? அவன் சொன்னான்னா நம்ம தாழ்ந்த சாதியா? தாழ்த்தப்பட்ட மக்கள் தங்களை தாங்களே தாழ்த்தப்பட்டவர்களாக நினைப்பதுதான் பெரிய அவலம்ங்கிறாரு ஐயா பாவாணர் அவர்கள். அப்ப நம்மளை நம்மளே வந்து அந்த ஒரு டீக்ரேட் பண்ணிக்கிட்டு வாழக்கூடியது எந்த விதத்தில் நியாயம்? எவனுக்கும் நான் குறைஞ்சவங்களாடா, என்ன போடா அத்தா, என்னடா என்னை வந்து குறைஞ்சன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, எல்லாவற்றிலும் நிறைவானவன் நான் தான்டான்னு சொல்லி அந்த அறிவு திமிர் வேணாமா? திமிர் வேணாமா? நீங்க உங்களுக்கு வந்து என்னைக்கு இந்த திராவிடத்திற்கு முட்டு கொடுக்கணுங்கிற நிலைப்பாட்டுக்குள்ள திருமா அவர்கள் வந்தீங்களோ அன்னைக்கே உங்களோட தனித்துவ அடையாளங்கள் சோழி முடிஞ்சு போச்சு. நல்லா புரிஞ்சுக்கிறணும். மலேசியால உள்ள தமிழர்களை வந்து எதுக்கு விரட்டினா அவங்கள, இந்த தமிழ்நாட்டு குப்பையை வந்து இங்க வந்து கொட்டாதீர்கள் போங்க அப்படின்னு சொல்லி எதுக்காக விரட்டினா? அங்க ஓரளவிற்கு மானம் உள்ள தமிழர்கள் வாழ போய்த்து அந்த நிலை எடுத்தான், நிலை எடுத்தான். இல்லைன்னா உச்சகட்ட போர் நடந்த பிறகு அந்த நாய் மானங்கட்ட கொலகார தாயோலி மகன் அந்த ராஜபக்சே போய் கையை கொடுத்து குலுக்கிட்டு வருவீங்களா நீங்க? இப்படி வார்த்தை பேசுவதற்கு கூட நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன். அவனை போய் நீங்க கையை குலுக்கிட்டு வந்த நீங்க எப்படி எழுச்சி தமிழர்னு இன்னைக்கு வரைக்கும் மக்களை சொல்லி நீங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கிறேன். ஏங்க 1.5 லட்சம் மக்களை வந்து கொத்து கொத்தா கொன்னுட்டான், நம் இன மக்கள் செத்து விழுந்துட்டான். அந்த செத்து வீழ்ந்த கொலகார கொன்ன கொலகார பாவியோட கைவிரல்களை உங்க விரல்களை போய் தழுவ முடியுதுன்னா நீங்க என்ன மனநிலையில இருக்கிறீங்க?
என்ன மனநிலை இருக்கான் அங்க ஈழ தமிழர்கள்? இன்னைக்கு கணக்கு நம்ம பாடங்கள்ல படிக்கிறோம்ல, ஓ ரெண்டா ரெண்டு, ஈ ரெண்டா நாலு, மூ ரெண்டா ஆறுன்னு படிக்கிறோம்ல. இங்க அங்க ஈழத்துல அப்படி படிக்கல. என்னுடைய தொப்புள் கொடி உறவுகள், உதிர உறவுகள், என் ரத்த உறவுகள் அப்படி படிக்கல. அங்க பாம்பர் ஒன்று வந்தது, குண்டு ரெண்டு போட்டது, 3 பேர் செத்தனர், 4 பேர் அழுதனர்னு பாட்டு படிக்கிறான், கணக்கு படிக்கிறான். அங்க இருக்கக்கூடிய ஈழ தமிழர்கள் அந்த குழந்தைகளுக்கு கணக்கு பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு இப்படி சொல்றான். பாம்பர் ஒன்று வந்தது, குண்டு ரெண்டு போட்டது, 3 பேர் செத்தனர், 4 பேர் அழுதனர்னு படிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளி விட்டது யாருன்னு நினைக்கிறீங்க? யாரு? இந்த காங்கிரஸ் பேரியக்கமும் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தானே சேர்ந்து கொண்டாங்க. அது உங்களுக்கு தெரியாதா? இந்த காங்கிரஸை ஒழிப்பேன் தானே நீங்க அரசியலுக்குள்ள பேசுனீங்க முன்னாடி. அந்த அந்த நிலையில இருந்து இன்னைக்கு இந்த அதே காங்கிரஸோட நீங்க ஒட்டி உறவாடிக்கிட்டு வந்து இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை வந்து எப்படி நீங்க கடந்து போறது? அவனை விடுங்க, இந்த கொலகார பயல நேரடியா ராஜபக்சே போய் நீங்க யாரை தழுவிட்டு வந்தீங்களே, அவன் கொடுத்த பரிசு பொருளை வாங்கிட்டு வீடு வந்து சேர்ந்தீங்களே, இது என்னங்க தமிழர் ரத்தம் உங்க உடம்புல ஓடுது? எப்படிங்க தமிழர் ரத்தம் உங்க உடம்புல ஓடுது? நீங்க எப்படிங்க எழுச்சி தமிழர்? என் மக்கள் எல்லாம் வந்து வந்து சின்ன வண்ணமா கிடக்கும் பொழுது நீங்க மட்டும் போய் இன்னைக்கு திமுகவுக்கு ஆதரவு ஆதரவு முட்டு முட்டு முட்டுன்னு சொல்லி போறது எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் நியாயம்? இங்க பாருங்க, சாதி ஒழிப்பு போர்ல நான் வணங்கக்கூடிய ஏக தமிழர்களின் மூல தெய்வமாக இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவனே நின்று போராடி இருக்கிறான். அதுக்கு வரலாற்று தடயங்கள் இருக்குது. சங்க இலக்கியங்கள் அந்த தரவுகள் நமக்கு கிடைச்சிருக்குமா? யோசிச்சு பாருங்க. சுந்தரர்கிட்ட வாரான், சுந்தர்கிட்ட வந்து ஒரு ஓலையை வந்து கொண்டு வந்து சிவனே வந்து மறு உருவில் வந்து கொடுக்குறான். சிவன் சுந்தரன் வந்து எனக்கு அடிமை அப்படின்னு சொல்லி அதுல அந்த ஓலையில செய்தி இருக்குது. வாங்கி பாக்குறான் சுந்தரமூர்த்தி நாயனார், வாங்கி பாக்குறான். அந்த ஓலையை புடிச்சு சுக்குநூறா கிழிச்சு எறிஞ்சிட்டான். பிராமணன் ஒருபோது எவனுக்காக அடிமையா இருக்க முடியாரா? நான் எப்படி அடிமையா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கிழிச்சு எறிஞ்சிடறான். தன்னுடைய கண் திருஷ்டி பார்வையால வந்து அவன் கண்ணை குருடாக்கி விட்டுறாரு சுந்தரமூர்த்தி நாயனார. அதுக்கு பிறகு வந்தது சிவன் தான் தெரிஞ்ச பிறகு, ஆத்தா ஆலங்காடா நின் அடியாருக்கு அடியார் ஆனேனே, என்னை உற்று சிவா எம்பெருமானே, நான் இன்னுமே இந்த உயர் சாதி தெம்மில் பேச மாட்டேன், என்னை மன்னிச்சிரு சிவபெருமானேன்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் என்ற பிராமணே சிவபெருமான் மண்டியிட்டு கண்பான்வையை திரும்ப பெற்றான்ங்கிறது சங்க இலக்கியத்தில் இல்லையா? அப்ப இந்த மூவேந்தர்களை குறித்தான பார்வை வந்து உங்களுக்கு மாற வேணாமா? முதல் குமரிக்கண்டத்தில் முதல் பாண்டிய வேந்தனே எம்பெருமான் சிவன் தானே? எம்பெருமான் சிவன் தானே? நீங்க யாரை கொச்சப்படுத்துறீங்க? யாரை கொச்சப்படுத்துறீங்க? 8வது நாள் பிறை போல இன்னைக்கு ஒட்டுமொத்த கம்மானுக்கு கம்மாய்களும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்குது. யாரு போட்டது? யார் போட்டது? அந்த மூவேந்தர்கள் வந்து நீரியல் புரட்சியை வித்துட்டு அந்தந்த இடத்துல வந்து வேளாண்குடி சமூகமாக 18 கிளைக்குடிகளாக உருவாக்கி தந்தது எவன்? அன்னைக்கு இன்னைக்கு சாதியால பிளவுபற்று நின்றமா? அதே புறநானூர்ல நீங்க சொல்லக்கூடிய துடியன், பாணன், பறையன், பறையன் இருக்குதே, அதை நீங்க ஏற்றுக்கொள்ளலையா? 1919ல மாண்டேகு செம்ஸ்போர்டுத்த ஐயா MC ராஜா அவர்கள் அந்த ஐயா எங்களை பறையன்னு சொல்லாதீங்க, எங்களை பஞ்சமர்னு சொல்லாதீங்க, எங்களுக்கு கேவலமா இருக்கு, எங்களுக்கு அசிங்கமா இருக்கு, எங்களை வந்து ஆதி திராவிடன் அழைங்கன்னு சொல்லி 1919ல இவர் வந்து ஒரு கடிதம் எழுதலையா, ஒரு மனு கொடுக்கலையா மாண்டேகு செம்ஸ்போர்டுக்கு? அந்த பஞ்சமர் என்ன என்ன விவசாயமற்ற ஒண்ணுமில்லாத விவசாய கூலியத்தான பஞ்சமர்னு சொன்னா, அந்த பஞ்சமர்களுக்காக கொடுக்கப்பட்ட அந்த 12 லட்சத்துக்கு மேற்பட்ட நிலங்கள் வந்து அந்த பஞ்சமர் மக்களுக்கு இருக்குதா? அந்த ஏழை எளிய மக்களுக்கு இருக்குதா? அதை கேட்டு அந்த மக்களுக்கு திரும்ப பெற்று தருவதற்கான துணிவு அண்ணன் திருமா அவர்களுக்கு இருக்குதா? நடக்கக்கூடிய ஊழல்களுக்கு எதிராக எத்தனை பாடு, எத்தனை பாடு. 3 வயசு சிறுமி உள்பட 76 வயது வாய்த்த மூதாட்டி உள்பட வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்படும் பொழுது அப்படியே காதையும் பொத்திக்கிட்டு கண்ணையும் பொத்திக்கிட்டு அலையக்கூடிய அண்ணன் திருமா மூவேந்தர்களை பற்றி பேசலாமா? இயற்கை வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது, கன்னியாகுமரியில வெட்டி கடத்தப்படுது, இரவும் பகலுமாக அந்த மலைகள் கடத்தப்படுது. இன்னைக்கு எல்லா பகுதிகளிலும் உயர்நீதிமன்றம் கூட மதுரையில எத்தனை இயங்குது என்ன ஏதுன்னு சொல்லி 1000 கேள்விகளை உயர்நீதிமன்றங்கள் கேள்வி கணைகளால் துடைக்குது. அதெல்லாம் கேட்டு சண்டை செய்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தோட சண்டை செய்து இயற்கை வளங்களை நான் காப்பாற்றியிருக்கேன், இந்த இடத்துல காப்பாற்றிருக்கேன். ஒரு வெள்ளை அறிக்கை, ஒரு புள்ளி ஓரம் அண்ணன் திருமாவளை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா? திராவிட மாடல் ஆட்சியில ஒரு LICல ஒரு பெண் அதிகாரியை எரிச்சு கொல்றான் சக ஊழியர். அவன் 50 லட்சத்துக்கு மேற்பட்ட பணத்தை களவாண்டு இருக்கான். களவாணி நாய் பெட்ரோலை ஊத்தி அந்த அம்மனிய அந்த அம்மாவை கொன்னே விட்டான். திராவிட மாடல் ஆட்சியோட லட்சணத்தோட லட்சணம். அந்த லட்சணத்துல திராவிட மாடல் லட்சணத்துல காரி துப்புறாங்க, காரி துப்புறாங்க. சொத்துக்காக பெத்த மகன் 2 பேரும் தகப்பற கொடிய விஷப்பாம்பை விட்டு கடிக்க விட்டு கொல்றான். திராவிட மாடல் ஆட்சியோட பித்தலாட்டம், திராவிட மாடல் ஆட்சியோட அவலட்சணம். இது ஒரு மாடலா இல்லாத ஒரு மாடலா திராவிடம்ங்கிறது? தமிழனுக்கு திராவிடன் பேர் வைக்கிற இவங்க யாரு? இந்த கேள்வி அண்ணன் திருமா அவர்கள் எழுப்பியிருக்க வேண்டாமா? நீங்க இதெல்லாம் பேசின ஆள் தானே நீங்க. முதல்ல இன்னைக்கு மாத்தி மாத்தி திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கணுங்கிறக்காக எல்லாத்தையும் இழந்து, தன்மானத்தை இழந்து, அந்த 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 தமிழர்களோட மாண்பே வந்து அந்த மானந்த அதவே இழந்து அவங்களை போய் நம்ம முட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் என்னங்க இருக்கு? ஏங்க ஒத்த சீட்டு 2 சீட்டுக்கு அவன்கிட்ட மண்டிட்டு வாழ வேண்டிய மாதிரி ஒரு கொடுங்கொன்மை உலகத்துல ஏதாவது இருக்கா? அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய, நீங்கள் சார்ந்த அந்த சாதிய மக்களுக்கு செய்யக்கூடிய துரோகமாக உங்க கண்ணுக்கு படவே இல்லையா? இன்னும் கடைசி வரைக்கும் உங்களுக்கு படவே படாதா? நீங்க ஷூ போட்டுக்கிறணும், நீங்க வந்து இன்சர்ட் பண்ணிக்கிறணும், எந்த நேரமும் அந்த போலீஸோட போகணும், ஒரு வழக்கறிஞர் உள்ள வரானா உள்ள வச்சு அடிக்கணும், வெளுக்கணும், உங்க தர்பார் வந்து ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஆட்சி அதிகார திமிரு உங்க பக்கம் இருக்கு, ஆட்சி அதிகாரம் உங்ககிட்ட இருக்குது. அவங்களை உங்களை வந்து அந்த மேல்மட்டம் எதுவுமே செய்யாது. அதனால போற வரேன் கடையில வந்து போய் மாமூல் கட்டு அடிக்கிறது எல்லா வேலையும் செய்யத்தானே செய்றீங்க. ஊடகத்துல வந்துகிட்டு தானே இருக்கு. விடுதலை சிறுத்தை கட்சியோட நிர்வாகி அந்த இடத்தில் மாமூல் கட்டு அட்டகாசம் வருதா வரலையா?
வருதா வரலையா? இதெல்லாம் என்னது? இதுதான் அதிகார வீரம் என்பது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஏழை எளிய மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும். பெற்ற தாயாக இருந்தாலும் வீட்டு செலவுக்கு அளந்தே கொடுப்பேன்னு சொன்னாரு. இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொற்கால ஆட்சியை தந்த ஒரு முதல்வர், மாண்புமிகு மக்களின் முதல்வர் ஐயா காமராஜர் அவர்கள். இன்னைக்கு ஆசியா கண்டத்துல 7வது 8வது பணக்காரனா இருக்கான். கொளுத்துட்டானே கோடி கோடியா கொள்ளையடிச்சு. அந்த கொள்ளையடிச்ச குற்றவாளி கூட்டத்தோட நீங்களும் போய் நிக்கிறது எந்த விதத்தில் நியாயம்? எந்த விதத்தில் நியாயம்? ஏங்க, நான் அப்பழுக்கு இல்லாதவன் என்றாலும் கூட நான் சேரக்கூடியவன் ஒரு தான் முள்ள மாதிரி முடிச்சவைக்கு மானங்கட்ட தற்கூரி நாய் கூட நான் சேர்ந்து நின்றேன்னா, நான் சரியானவனா இருந்தா கூட என்னை பார்க்கக்கூடிய பார்வை அதே பார்வை தானுங்க என்னை இந்த சமூகம் பார்க்கும். அப்ப எட்டி விலகி நிக்கிறது யாரு? இந்த இடத்துல மலம் கிடக்குது, ரோட்டோரத்துல மலம் கிடக்குது, அதை மிதிச்சிடக்கூடாதுன்னு சொல்லி நாலட்டு தள்ளி போறதானங்க மாண்பு மரியாதை, அதுதானுங்க அக ஒழுக்கம். இல்ல நான் அதுல மிதிச்சுக்கிட்டு தான் போவேன், அங்கிட்டு போய் தொடச்சுக்கிருவேன். இது ஒரு பொழப்பா? இது ஒரு பொழப்பா? இதுக்கு மேல வந்து நான் உங்களை எப்படி பேசுறதுன்னே தெரியல. தயவு செஞ்சு அண்ணன் திருமாவர்கள் உங்களுடைய தவறை வந்து சரி செய்து கொள்ளுங்க. எதிர்காலம் என்பது உண்மையிலேயே ஒவ்வொருத்தனுடைய வாழ்வியல் அங்குல அங்குலமாக வரலாறு பதிவு செஞ்சுக்கிட்டே வருதுங்கிறத மறந்துடக்கூடாது. எதிர்கால தலைமுறை உங்களை தலைவனாக கொண்டாடுவதற்கும் இல்லை என்று வீழ்த்துவதற்கும் உங்களுடைய நடவடிக்கையே சாட்சியாக இருக்கிறது என்பதை நினைவுல வச்சுக்கொண்டு அண்ணன் திருமாவர்கள் மாறணும் அப்படிங்கிற வேண்டுகோளை வைத்து விடைபெறுகிறேன். நன்றி.
இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுமாறு உங்களை வேண்டுகிறேன்.